கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார். நீ வெட்கம் அனுபவித்த அதே இடத்திலே என் மகனே, என் மகளே, உனக்கு புகழ்ச்சியை தருவேன், உனக்கு கீர்த்தியை தருவேன், உன்னை நான் சேர்த்துக் கொள்வேன்.
பத்தொம்பது வருஷமாக குழந்தை இல்லை பிரதர். எனக்கு குழந்தைய பிறக்காதுன்னு நான் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம் நானும் என் கணவரும். வீடும் கிடையாது, கஷ்டப்பட்டு இருந்தோம். ஒரு ஓட்டு வீட்டில், ஒழுகுற வீட்டில். அதுக்கப்புறம் நான் டிவி பிரான்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு இது அனுப்பிச்சி விட்டேன், நீ வீடு கட்டுவோமான்னு சொன்னீங்க. எல்லாரும் வீட்டை பார்த்துட்டு சொன்னாங்க, குழந்தை இல்லாமல் எதுக்கு உனக்கு இந்த வீடு ரெண்டு பேருக்குன்னு சொன்னாங்க. ஏசப்பாட்ட மறுபடியும் சொன்னேன். அடுத்தது குழந்தைக்காக அனுப்புனா அதுவும் நீங்கள் எனக்கு மெயில் அனுப்பிச்சி விட்டீங்க. அனுப்பிச்சோடனே ரெண்டு குழந்தை, எனக்கு ரெட்டை குழந்தை சாரால் சாமுவேல்னு நான் பேர் வச்சிருக்காங்க அண்ணா.
Praise God. ஆண்டவரே பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை கொடுத்துட்டார், குழந்தைகளை கொடுத்துட்டார்.
இன்னைக்கு அதை தான் செய்ய வந்திருக்கிறோம். இயேசுப்பாவை விசுவாசித்து அவர் நாமத்தில் நின்று கேட்க வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எப்பொழுது என் நிலை மாறும் சுவாமி, எப்பொழுது என்னை உயர்த்துவீர்? இப்பொழுது ஆண்டவரே ஆசீர்வதியும், அளவில்லாமல் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து நூறு மடங்கு பெருக பண்ணும், வியாபாரத்தில் பெருக பண்ணும் ஆண்டவரே, படிப்பில் பெருக பண்ணும், வேலையில் பெருக பண்ணும், எல்லாவற்றிலும் பெருக்கம் இறங்குவதற்கு நன்றி.
இப்போ சாமுவேல் ஐயா கிட்ட ஜெபம் பண்ணேன். நாலு வருஷமாக ஊருக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. பணமாக அனுப்புறதில்ல, ஃபோன் பேசுறதில்ல. அப்போ தான் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா வீட்டுக்கு வரவும் மாட்டுறாரு, ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாரு, பேசவும் மாட்டுறாருங்க ஐயா அப்படின்னு நான் சொன்னப்போ ஐயா என் தலையில் கையை வச்சு ஊருக்கு கண்டிப்பாக வருவார், பணம் அனுப்புவார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மறுநாள் நான் வீட்டில் போய் தூங்குறேன். என் கணவர் அந்த இடத்தையே காலி பண்ணி வச்சுட்டார், வேலை பார்த்த இடத்தைங்க. நான் ஊருக்கு போகிறேன்னு அவர் வாயாலே சொல்லிட்டார். ஊருக்கு போகிறேன்னு சொல்லி மறுநாள் டிக்கெட்டு போட்டாங்க. டிக்கெட்டு போட்டு வீட்டுக்கு அனுப்பி ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட எல்லார்ட்டுமே நல்ல முறையாக பேசினாருங்க. பேசிட்டு மூணு நாள் ஊருக்கே வந்துட்டாருங்க. ரொம்ப நன்றி அவங்க கொடான கோடி ஏசப்பாவுக்கு, உங்களுக்கு ஐயாவுக்கு ஜெபம் பண்ண ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
கணவன் திரும்ப வந்துட்டார்.
வலிகளை எடுத்து போடுவதற்காக நன்றி. கிட்னிகளை தொடுவதற்காக நன்றி. லிவரை தொடுவதற்காக நன்றி. கண்களை தொடுவதற்காக நன்றி. எலும்புகளை தொடுவதற்காக நன்றி. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் இங்குதான் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம்.
எத்தனையோ தடவை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அநேக அற்புதத்தை செய்வார். எஸ்பெஷலி நம்முடைய ஜெபத்துல, இந்த அற்புத உபவாச ஜெபத்துல எத்தனையோ பேரோட வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செஞ்சிருப்பார். நிறைய அதிசயமான காரியங்களை செய்திருப்பார். ஆனா நம்ம அநேக நேரம் அதை மறந்து போயிடுறோம். இன்றைக்கு அவருக்கு உற்சாகமா மனதார நன்றி செலுத்தி அவரை துதிக்க போறோம்.
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை உள்ளத்தால் என்றும் பாடு. ஏசப்பா, என்னை என்ன முடியாத அளவுக்கு என்னை நன்மையால் நிரப்ப போகிறீர் சுவாமி என்று அவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி அப்பா, நான் நன்றியோடு என்னோட பலனை பெற்றுக்கொள்ளுகிறேன். நன்றியோடு என் பண கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுகிறேன். நன்றியோடு என் வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுகிறேன். நன்றியோடு என் குடும்பத்துக்கு ஒரு உயர்வை நான் பெற்றுக்கொள்கிறேன் சுவாமி என்று இப்பொழுது அவருக்கு நன்றி சொல்லுங்க.
நான் ஆறு மாசமா நடந்த கா பாதம் வீங்கும் எனக்கு. போன வாரம் டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க முடக்குவாதம் அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் இங்க வந்தப்போ என்னாச்சு?
இப்போ நீங்கள் சொல்லி ஜெபிச்சிங்க முடக்குவாதம்னு.
நோயே நீ வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளை எடுக்கிறேன். என்ன கேன்சராக இருந்தாலும் சரி, என்ன முடக்குவாதமாக இருந்தாலும் சரி, என்ன பல் வலியாக இருந்தாலும் சரி, நீ வெளியே வா என்று உனக்கு நான் கட்டளையிடுகிறேன்.
அதே போல் ஸ்டெல்லா ரமோலா கூட கா பாதத்தில் வலி இருக்குன்னு சொல்லி ஜெபிச்சாங்க.
உங்க கால்கள்ல இருக்கிற ஒவ்வொரு வீக்கத்தையும் அவர் மறைய செய்கிறார், தொட்டு சுகமாக்குகிறார்.
இப்போ எனக்கு அந்த வலியே தெரியல எனக்கு.
மூணு வருஷமாக முதுகு வலியில நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். நான் படுத்த படுக்கையாக இருந்தேன். நான் பத்து நாள் பெட்டில் மட்டும்தான் எல்லாமே, சாப்பாட்லேருந்து எல்லாமே. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சர்ஜரி தான் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் தான் போடணும் அப்படின்ட்டாங்க. என்னால் கால், இந்த கால் சுத்தமாக ஃபங்க்ஷனே ஆகாது. இப்படி இருக்கப்ப இங்கே வந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணி ரொம்ப அழுது ஜெபம் பண்ணோம். Especially bless oil, Jesus call bless oil போட்டு அம்மா ரொம்ப அப்ளை பண்ணி ரொம்ப அழுது ஜெபம் பண்ணி எனக்கு ப்ரேயர் பண்ணாங்க. படிப்படியாக கூட வலி குறையில. அந்த ப்ரே ஆயில் போட்டு ப்ரேயர் பண்ண உடனே இமீடியட்டாகவே அப்படியே அந்த பெயின் எனக்கு போயிடுச்சு.
Praise God. நன்றாக நார்மலாக நடக்கும்படி பர்ஃபெக்ட் ஹெல்த்.
ஐயா, எனக்கு வந்து இந்த குழந்த வயிற்றுல இருக்கிறப்போ தைராய்டு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க ஐயா. ஹைப்போ தைராய்டு அப்படி இருக்குன்னு சொன்னப்போ டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன் பத்து மாதமாக. ஃபேமிலி பிளானிங் பண்ணுறப்போ செக் பண்ணதுக்கு நீங்கள் டேப்லெட் போட வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் டேப்லெட் போடாமல் விட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு மாதமாக இப்படி பண்ணாவே இங்கே அப்படியே கட்டியாக இருக்கும் ஐயா. எச்சம் விழுங்க முடியாது, தண்ணி விழுங்க முடியாது. இப்போ நீங்கள் ப்ரேயர் பண்ணுறப்போ நான் பாட்டு பாடுறப்ப கூட ஸ்தோத்திரம் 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 ரொம்ப கத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இப்படி பாருனா இங்கே அந்த கட்டி எனக்கு சுத்தமாக மறைஞ்சிடுச்சு. எச்சம் விழுங்குனா வலியாக இருக்கும், கையை வச்சா வலியாக இருக்கும். இப்போ என்னால் எல்லாமே பண்ண முடியுது.
நான் ஒரு மூணு வருஷமாக இப்படி கையை இப்படி தூக்க முடியாது, இதில் பிடிச்சிங்கன்னு இருந்துச்சு. எத்தனையோ டாக்டர் பார்த்தேன். இப்போதைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ நீங்கள் ஜெபம் பண்ணீங்க.
சரீரத்திலே நோயை கொண்டு வரும் பிசாசுக்கு அவர்கள் சரீரத்திலே இடமே இனி இல்லை. அந்த பிசாசுகளை வெளியே துரத்துகிறேன்.
அந்த ஜபத்தில் உடம்பு குலுக்கின மாதிரி இருந்துச்சு, நல்லா ஆயிடுச்சுயா. இப்போ பின்னாடி திரும்புது, முன்னாடி போகுது, கை எல்லாமே சரி.
ஸ்தோத்திரம் அப்பா.
காணும் பொங்கல் டைமில் எனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அஹ் பெரிய ஆக்சிடெண்ட்டு. கொஞ்சம் மிஸ் இருந்தால் தலையில் அடிபட்டு நான் அப்பயே ஸ்பாட்லேயே செத்துருக்கணும். அதுலேருந்து கடவுள் தான் என்னை காப்பாற்றினாரு. அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். இங்கே நான் போன மாதத்துக்கு முந்தின மாதம் நான் இங்கே வந்தேன், உங்களை பார்த்தேன், நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ நல்லா நடக்கிறேன்.
உபவாச ஜபத்துக்கு வந்தேன். ரொம்ப முடியாமல் வந்தேன். உடம்பெல்லாம் அலர்ஜி மாதிரி ஆகிட்டு உட்கார கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்ப கால் வலி முட்டி வலியாக இருந்தது. இந்த மாதம் ஜ ஜ ஜப வந்து உட்காந்து சாட்சி சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் செஞ்சிருக்காரு, மகிமையாக செஞ்சிருக்காரு. ஆண்டவருக்கே நன்றி, சோத்திரம்.
புது சருமத்தை கொடுத்து சுகமாக்கினதற்காக நன்றி.
இன்னைக்கு நாங்கள் என்ன நினச்சி வந்தோமோ அதை குறித்து வந்து எங்களுக்கு அதிகமாக அங்கிள் வந்து பேசினாங்க. அவங்களுடைய வார்த்தை வந்து இன்னைக்கு எங்களுக்கு வந்து ஒரு தேற்றுகிற விதமாக இருந்துச்சு.
வீடு இல்லை என்று நான் ஏசப்பாட்ட வருத்தி கேட்டேன். இங்கே வந்த பிறகு கர்த்தர் ஆண்டவரே போன தடவை வந்து போனதுக்கு அப்புறம் எனக்கு வீடு கிடைக்க கர்த்தர் உதவி செய்தார்.
பால் தினகரன் அண்ணன் ப்ரேயர் பண்ணாங்க. அண்ணன் ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு சமாதானம் கிடச்சிச்சு. ஒரு வல்லமை என்னை தொட்டது, ஆண்டவருடைய கரம் என்னை தொட்டு எனக்கு அந்த காந்தலெல்லாம் ஏசப்பா எடுத்து போட்டாங்க.
கொஞ்சம் துக்கத்தோடு வந்தோம், கவலையோடு வந்தோம், கண்ணீரோடு வந்தோம், மன நிறைவாய் போகிறோம்.
பா அந்த பாப்பா ஸ்வீட் பாப்பா பேசுனது கூட அருமையான பாட்டு, அவங்க ஒர்ஷிப் பண்ணது நல்லா சூப்பராக இருந்தது.
என் பையன் கூட ஒரு மூணு வருஷம் ஸ்கூல் போகாத ரொம்ப தடையாக இருந்தது. கடவுள் தாமே இந்த மீட்டிங்கில் வந்து நான் எழுதி கொடுத்து ஜெபிச்சது நிமித்தமாக என் பையன் நல்லபடியாக ஸ்கூல் போய் இப்போ பத்தாவது போயிருக்கிறான்.
என் பொண்ணுக்கு வந்து முட்டியில் கட்டி இருந்தது. லாஸ்ட்டு மந்த்து பால் தினகரன் ஐயா வந்து ஜெபிக்கும்போது அந்த முட்டியில் இருக்க ஒவ்வொருத்தர் கட்டி கரைய பண்ணுறாரு ஆண்டவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இப்போ ஒரு மாதத்துல அந்த மகளுக்கு கட்டியை கரை பண்ணியிருக்கிறாரு.
மனபாரத்தோடு வந்தேன். இந்த வார்த்தைகளை கேட் கேட்கும்போதே ஒரு மனதுக்கு ஆறுதலாக இருந்த மாதிரி இருந்தது. விடுதலையோடு போகிறேன், நம்பிக்கையோடு போகிறேன், ஆசீர்வாதமாக இருந்தது.
துயரங்கள் எல்லாமே மறைய செய்வாரே, ஆனந்த தைலத்தை உன்மேல் பொழிவாரே, துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர்த்தெழும்ப செய்வாரே.